தமிழ் திரையுலகின் முடிசூடா மன்னராக வலம் வருபவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். 74 வயதிலும் துடிப்புடன் தனக்கே உரிய ஸ்டைலில் படங்களில் நடித்து வருகிறார். ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி திரைப்படத்தில் பல நட்சத்திரங்கள் நடித்திருக்கின்றனர். ஆனால் வியாபார ரீதியில் பல மொழி நட்சத்திரங்கள் நடித்திருப்பதும் கூலி திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துள்ளது. ரஜினிகாந்த் இந்திய அளவில் பிரபலமான நடிகர்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருப்பினும் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பல மொழி நடிகர்கள் கூலி படத்தில் நடித்திருக்கின்றனர். இதன் காரணமாகவே அந்தந்த மாநிலங்களில் கூலி திரைப்படத்தை மிகப்பெரிய தொகை கொடுத்து வாங்குவார்கள் என்று கணிக்கப்பட்டது. அதுவும் வெளிநாடுகளில் கூலி திரைப்படத்திற்கு மிகப்பெரிய மவுஸ் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. அந்த எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப தற்போது மிகப்பெரிய தொகைக்கு கூலி திரைப்படத்தின் ஓவர்சீஸ் ரைட்ஸ் விலை போக இருக்கின்றது. கிட்டத்தட்ட 80 கோடிக்கும் அதிகமாக கொடுத்து கூலி திரைப்படத்தின் வெளிநாட்டு உரிமையை வாங்க சில முன்னணி நிறுவனங்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்களாம். கூலி படத்தின் ஓவர்சீஸ் ரைட்ஸ் உரிமைக்கு பலத்த போட்டி நிலவி வருகின்றது. எனவே கோலிவுட் படங்களின் வெளிநாட்டு உரிமைகளிலேயே அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட படமாக கூலி அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. விரைவில் இன்னும் ஒரு சில நாட்களில் கூலி திரைப்படத்தின் ஓவர்சீஸ் வியாபாரம் முடிவுக்கு வரும் என தெரிகின்றது. இந்நிலையில் கூலி படத்தின் ஓவர்சீஸ் உரிமை சாதனை படைக்க பல காரணங்கள் உள்ளன. லோகேஷ் ரஜினி கூட்டணி அதற்கு மிக முக்கிய காரணம். அதேபோல பல மொழி நடிகர்கள் இப்படத்தில் நடித்திருப்பது மேலும் ஒரு காரணம். ரஜினி படம் என்றாலே நீ நான் என போட்டி போட்டு விநியோகஸ்தர்கள் அதிக விலை கொடுத்து வாங்குவார்கள். அதையும் சேர்ந்து நாகார்ஜுனா, சௌபின், உபேந்திரா என பலர் நடித்திருப்பதால் இப்படத்தின் வியாபாரம் அமோகமாக இருக்கின்றது. நாகார்ஜுனா இப்படத்தில் நடித்திருக்கிறார் என்பதற்காக தெலுங்கு உரிமை மிகப்பெரிய தொகைக்கு விலை போகும். அதேபோல சௌபின் நடித்ததற்காக மலையாளத்திலும் உபேந்திரா நடித்துள்ளார் என்பதற்காக கன்னடத்திலும் இப்படத்தின் வியாபாரம் நினைத்ததை விட அதிகமாக இருக்கும். அந்த ஐடியாவில் தான் பல மொழி நடிகர்களை இப்படத்தில் படக்குழு கமிட் செய்திருப்பார்கள் என தெரிகின்றது. ஒருவேளை இதுதான் அவர்களின் யோசனையாக இருந்தால் அதில் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கூலி திரைப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் வியாபாரங்கள் நினைத்ததை விட அமோகமாக நடைபெற்று வருகின்றதாம். தற்போது வெளிநாட்டு உரிமை மட்டும் 80 கோடிக்கு மேல் விற்பனையாகும் நிலையில் உள்நாட்டிலும் இப்படத்தின் வியாபாரம் அமோகமாக நடைபெற்று வருவதாக தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் கூலி திரைப்படம் தான் கோலிவுட் படங்களிலேயே வெளிநாடுகளில் அதிக தொகைக்கு விலை போன படமாக இருக்குமாம். இதற்கு முன்பு விஜய் நடிப்பில் உருவாகும் ஜனநாயகன் திரைப்படத்தின் வெளிநாடு உரிமை 75 கோடிக்கு விற்பனை செய்யப்பட இருப்பதாக சொல்லப்பட்டது. அதையும் தாண்டி தற்போது கூலி படம் விலை போகும் என தெரிகின்றது.
இது மட்டும் இல்லாமல் கூலி திரைப்படம் 1000 கோடி வசூலை பெற வேண்டும் என்ற அழுத்தமும் ஒரு பக்கம் இருந்துதான் வருகின்றது. தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி படத்தை ரஜினி தான் கொடுப்பார் என கூலி திரைப்படத்தை அனைவரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அதற்கு தகுதியான அனைத்து விஷயங்களும் இப்படத்தில் கண்டிப்பாக இருக்கும் என்று தெரிகின்றது. ஸ்டார் காஸ்டிங் முதல் ரிலீஸ் தேதி வரை அனைத்தையுமே படக்குழு பக்காவாக பிளான் போட்டு வருகின்றனர். ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி சுதந்திர தின விடுமுறையை டார்கெட் செய்து இப்படத்தை படக்குழு வெளியிடுகின்றனர். மேலும் தமிழில் இப்படம் சோலோவாகவும் ரிலீஸ் ஆக உள்ளது. எனவே கூலி 1000 கோடி வசூலை பெற்று பந்தயம் அடிக்கும் என்பதே கோலிவுட் ரசிகர்களின் நம்பிக்கையாக உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.